கோவில் தேரை ஊமைக்கு வம்புக்கு இழுக்காத கவிஞர்கள் ஏது? கொண்டாட்டங்களின் குதூகலம் கோவில் திருவிழாக்கள் என்றால் அதில் தேரோட்டம் அதன் உச்சம். பக்தி முழக்கத்தோடு ஆரவாரங்களோடு ஆண்டுக்கு ஒரு முறை மாட வீதிகளில் வலம் வரும் தேரின் அழகுக்கு மயங்காதவர்கள் யார்? பொதுவாக இந்தியாவில் தேர் அமைப்பின் வடிவங்கள் வட இந்தியாவில் ஒரு மாதிரியும் தென்னிந்தியாவில் ஒரு மாதிரியும் வடிவமைக்கப்படுகின்றன. தென்னிந்தியாவில் வடிவமைக்கப்படும் தேர்கள் பெரும்பாலும் கோவிலின் கோபுரங்களையே ஒத்திருக்கும். தமிழ்நாட்டின் கோவில் கட்டடக்கலை எப்படி அமைக்கப்படுகிறதோ அதே வடிவில்தான் தேரும் அமைக்கப்படுகிறது. விதவிதமான தேர்கள் தமிழ்நாட்டில் இருந்தாலும் திருவாரூர் தியாகராஜர் கோவிலின் தேர் ஆசியாவிலேயே இரண்டாவது மிகப்பெரிய தேர் மற்றும் உயரம் என்ற பெருமையை பெற்றிருக்கிறது. திருவாரூர் ஆழி தேருடைய மரபீடத்தின் வடிவமைப்பும் அதில் காணும் நானூறுக்கும் மேற்பட்ட கலைநயமிக்க சிற்பங்களும் எண்கோண வடிவில் காணும் வடிவமைப்பும் அதன் சிறப்பை மிக அழகுற எடுத்துரைக்கும். தொன்னூற்று ஆறு அடி உயரமும் முன்னூற்று ஐம்பது டன் எடையும் கொண்ட பிரம்மாண்டமான aazhi ther வீதியில் வலம் வருவதையும் வீதிகளில் தேர் திரும்பும் காட்சியும் பார்க்க பார்க்க பிரமிப்பை ஏற்படுத்துபவை. பிரம்மாண்ட வகையில் வடிவமைக்கப்பட்ட நான்கு குதிரைகள் தேருக்கு முன்பு பாய்ந்து செல்வது போல் வடிவமைக்கப்பட்டுள்ளன.
நீங்கள் உலகத்தில் பல இடங்கள்ல இந்தியாவில் வந்து நிறையா தேர்கள் உள்ளன. அதில் தேர் என்றால் aazhi ther. ஏன்னா aazhi ther வித்தகனை நான் கண்ட தாரூரே அப்படின்னு நால்வரால் பாடல் பெற்ற இந்த தேருக்கு வந்து இணைய வேற எதையும் கொண்டு வர முடியாது உலகத்தில். ஏன்னா அழகு கிட்டத்தட்ட தொண்ணூத்தாறு விதமான கலைப்பொருள்கள், அழகு பொருள்கள் வந்து இதில் ஜோடிக்கிறாங்க. அதேமாரி தேர் சீலைகள் அவ்வளோ ஒரு அமைப்பாக உருவாகி தேர் சீலைகள் மேலே பார்த்தீங்கன்னாக்கா கட்டுமானம் வந்து கிட்டத்தட்ட அறுபத்தாறு அடி உயர கட்டுமானம். பண சப்பைகள் மற்றும் கிட்டத்தட்ட பண சப்பை இரநூத்தம்பது இரநூத்தி எழுபது சப்பைகள் பண சப்பை. அதுக்கு மேலே வந்து ரெண்டாயிரம் மூங்கில்கள், இரநூறு கயிறு கட்டு. அதுக்கு கீழே பர்மனன்ட் ஸ்ட்ரக்சரில் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட இருக்கிற சிவஸ்தலங்கள் அவ்வளோதும் அந்த வரலாறு வரும். அந்த சிவ ஸ்தலங்களுடைய சிற்பங்களுடைய வரலாறு வரும். அதில்.
விழா காலங்களில் கோவிலின் உள்ளே இருந்து மாட வீதிக்கு வரும் தேர் சதுரமாக வீதிகளில் சுற்றி மீண்டும் கோவிலுக்கே வந்தடைவது வழக்கம். ஒவ்வொரு மாட வீதி வலது திருப்பத்திலும் ஒரு தேரை வலது பக்கமாக திருப்புவதற்காகவே சில பணியாளர்கள் உள்ளனர்.
மிகச்சரியாக சொல்ல வேண்டுமென்றால் கணிதமேதான். வலது பக்கத்தில் தேரின் சக்கரத்தை திருப்புவதற்காக அற்புதமான கணித சூட்சமத்தை ஊழியர்கள் செய்கிறார்கள். வீதியில் உலாவரும் தேர் எவ்வளவு வேகத்தில் இழுக்கப்பட வேண்டும், எவ்வளவு தூரம் இடைவெளி இருக்க வேண்டும், என்ன செய்யக்கூடாது, என்ன செய்ய வேண்டும் என்பன போன்ற நிபந்தனைகளை தேரை நிர்வகிக்கும் குழுவினரே வழிநடத்துவர். ஓடும் தேரை நிறுத்த வைப்பது முதல் ஓட வைப்பது வரை அத்தனை வித்தைகளும் இவர்களுக்கு அத்துப்படி. இப்போதெல்லாம் தேரை நிறுத்த முன்பின் நகர்த்த ஜேசிபி இயந்திரத்தை பயன்படுத்துகிறார்கள். ஆனால் அப்போதெல்லாம் இந்த குழுவினரே தேரை கட்டுப்படுத்துவர். இப்போதெல்லாம் திருவாரூர் தேர் கோவிலை வந்தடைய ஒரு நாள்தான் ஆகிறது. அன்றைய காலகட்டத்தில் ஒரு வார காலம் தேர்வலம் என்கிறார்கள். சில சமயம் தேர் மாட வீதிகளில் நின்றுவிட்டால் அதனை அங்கேயே நிறுத்தி மாத கணக்கில் சரி செய்வதுண்டு. சரி செய்த பின்னர் மீண்டும் மக்களை கூவி கூவி அழைத்தே கோவிலுக்குள் எடுத்து செல்வார்களாம். இன்றைய நவீன தேரை மாட வீதிகளில் சுற்ற வைப்பதற்கே இத்தனை சிரமங்கள் இருக்கிறது என்றால் அன்றைய காலகட்டத்தில் யோசித்து பார்த்தால் அத்தனை பிரமிப்பாக இருக்கிறது.
இது வந்து எமர்ஜென்சி பிரேக் ரெண்டு இருக்கும். அது வந்து பின்வீலுக்கு உள்ளது. ஏன்னா எமர்ஜென்சியாக, ஏன்னா வடம் நீண்ட வடம், அந்த வடம் ஏதாவது பழுது நீக்கி ஏதாவது கூட்டத்தில் ஜனங்க வந்து விழுந்துட்டாங்கன்னா நிப்பாட்டுறதுக்காக பின் பிரேக்கு. அதே போல் வந்து இடது பக்கம் திரும்பினாக்கா இடது பக்கம் பிரேக்கு, வலது பக்கம் போனால் வலது பக்கம் பிரேக் அடிக்கணும். அதுமாதிரி பிரேக் செட்டிங்ஸு பழமையான பிரேக். இதுக்கப்புறம் எல்லா தேர் சின்ன சின்ன தேருக்கெல்லாம் நம்ம பிரேக் வைக்கிறாங்க. இதுதான் மிக பழமையான பிரேக் செட்டிங் உள்ள தேர் வந்து நம்ம திருவாரூர் தேர். இன்றளவும் வந்து அந்த புதுப்பிச்சு நீட்டாக அதோடைய அந்தந்த ஆண்டுக்கு வந்து அந்த ஓரிங்கெல்லாம் மாற்றி புதுப்பிச்சு நல்ல முறையில் அரசு பிடபிள்யூடி வந்து சர்டிஃபிகேட் பண்ணி அந்த பிரேக்கு செட் பண்ணியிருக்கோம்.
வடம்.
இந்த வடம் பார்த்தீங்கன்னாக்கா ஆறு வடம் இந்த தேருக்கு, ரெண்டு வடம் புல்டோசருக்காக உள்ளது, பாக்கி நான்கு வடங்கள் வந்து பக்தர்கள் இழுக்கிறதுக்காக உள்ளது. இந்த நான்கு வடத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இருபது அடி நீ இருபத்தி அஞ்சு அடி நீட்டத்துக்கு வந்து இரும்பு வடம் வரும். அதுக்கப்புறம் தான் வந்து நைலான் வடம். இந்த நைலான் வடம் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி எட்டில் தான் வந்து நைலான் வடம் ரெண்டு ரெண்டாக மாற்றி இந்த தேர் ஒவ்வொரு டேர்னிங் திருப்பது வந்து அவ்வளோ மெய்சிலுக்க வைக்கும்.
முட்டுக்கட்டை.
தேரை கொண்டு முடையில நிப்பாட்டி நேராக நிப்பாட்டாங்க, வீதிக்கு நேராக தேரை நிப்பாட்டிட்டு பிளேட்லாம் ஆட் பண்ணி அப்படியே ஒரே ஜெர்க்கில் வந்து அந்த தேரை திருப்புவாங்க. அவ்வளோ ஒரு அற்புதமான செயல். வேறு எங்கேயுமே இந்த மாதிரி நீங்கள் பார்க்கவே முடியாது தேர் திருப்புறது. எல்லா ஊர்லேயும் முட்டுக்கட்டை வச்சு தான் திருப்புவாங்க. இந்த ஊரில் வந்து பிளேட்டில் ஏற்றி ஒரே திருப்பில் தேரை திருப்பிடுவாங்க. அது முட்டுக்கட்டையும் பார்த்தீங்கன்னா குறைஞ்ச நஞ்சம் கிட்டத்தட்ட முன்னெல்லாம் எழுநூற்றம்பது எழுநூறு கூட்ட முட்டுக்கட்டை செலவானது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட நானூற்றம்பது முட்டுக்கட்டைகள் செலவினம் கொண்டு இந்த ஒரு தேருக்கு மட்டும் முந்நூறு முட்டுக்கட்டைகள் செலவாகும். ஒரு வீதிக்கு குறைந்தபட்சம் எழுபத்தஞ்சிலேருந்து எண்பது முட்டுக்கட்டை போட்டால் தான் தேரை வந்து இயக்க முடியும்.
வீதியில் தேர் வருவதை காண மாடியில் நின்றிருந்தவர்கள் இன்று தொலைக்காட்சி நேரலையில் பார்த்து கொண்டால் போதும் என்கிறார்கள். ஆட்கள் வடம் பிடித்து இழுத்த காலம் போய் இயந்திரம் இழுத்து வருகிறது. தேர் வரும்போது வீதிகள் அகலமாகி விடுவது தூக்கலான கற்பனை என்றாலும் கட்டாயம் மனம் ஒத்துக்கொள்ளவே செய்கின்றன. வரும் ஏப்ரல் ஏழாம் தேதி வீதிகளில் உலாவரப்போகும் திருவாரூர் ஆழித்தேரின் அழகை காண லட்சக்கணக்கான பக்தர்களுடன் நாமும் இணைவோம்.